அப்ப எத்தனை டைம் தான் நீ குடிப்ப?
ஆனால் அப்படியே ஒரு டம்ளர் குடிச்சு இப்போ ரெண்டு ஒரு கொஞ்சமாக ஊற்றி இருக்கிற.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டீ குடிக்கலாம்.
நண்பர்களே வாங்க டீ சாப்பிட்லாங்க. ஆராதனா போய் கூட்டிகிட்டு வராமல் ஊடே சொலவன்னு கிடக்குதுன்னு நான் அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருக்கிறேன். மத்தியானம் போய் பசேரி கூட்டிகிட்டு வரேன்னு.
அது போன்ல என்ன போடு போடுது, நான் ஊருக்கு வரல, அண்ணாவை கூட்டிட்டு நீ வா அப்படிங்குது. நான் வரல அப்படிங்குது. அவங்க தாத்தா என்னங்கிறாரு, நீ வந்தீனால அதெல்லாம் வராது, நீ மறுபடியும் திரும்பித்தான் போகணும், வேணா வந்து பார்த்துட்டு வேணா போய்க்கா, நோம்பி வருதுல அடுத்த வாரம் நோம்பி முடியிற வரைக்கும் இங்கே இருக்கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படி
அப்புறம் அவங்க தான் தோட்ட வேலைக்கு போகிற பக்கமெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னீங்கள.
அது நல்லா தான் உட்காந்துட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க.
இருந்தாலும் தன்னை பேர கொண்டு போய் பூடுகள்ல இருக்கிற பக்கம் உட்கார வச்சுட்டு இருக்கக்கூடாது.
அதான் வள்ளின்னு சொல்லுதுன்னு சொல்றாங்க, அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
ஏதோ ஒன்று அதை இதையும் சொல்லி நம்ம கடைக்கு போகலாம் கோயிலுக்கு போகலான்னு ஏதோ ஒன்று சொல்
கூட இருக்கிற பக்கமெல்லாம் உட்கார பார்த்து தானே உட்கார வைப்பாங்க.
ஏதோ ஒன்று சொல்லி அது கோளாறே சொல்லித்தான் கூட்டிகிட்டு வரணும்.
ம் நீ கோளாற சொல்லிடுவ. அன்னைக்கு கூட்டிட்டு வர முடியாம தான் அங்க பங்களாபுதூர்ல விட்டுட்டு வந்த ஊருக்கு போட்டுன்னு அழு அழுன்னு அழுகு. நோம்பிக்கு போ முடிஞ்சதுக்கப்புறம் போயிட்டு கூட்டிட்டு வந்த வேண்டியது. நோம்பிக்கு போயிட்டு
அப்புறம் எப்போத்தான் வ வ வரு அங்கேயே விளையாடிட்டு இருந்துக்க மாட்டேங்குது ஒரு மாதத்துக்குமே.
அது என்ன நினச்சிருச்சு, லீவுங்கிறதே தெரிய மாட்டேங்குது, ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்கன்ட்டு ஆளு அதுக்கோசரம் எஸ்கேப் ஆயிடுச்சு.
பாரு என்ன ஐடியான்னு துளி வேலை இருந்துட்டு
அப்போ அங்கே விளையாடுற சின்ன குழந்தைங்க நிறைய இருக்குது, நேரம் ஆறாதுனா ஆறாதுனான்னு வீட்டுக்கே வந்துடுவாங்க. இங்கே அப்படி இல்லை இல்லை, அந்த ரெண்டு காரணம் தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு பஸ்குள்ள என்னை பார்த்து திருப்பூராம அவங்க பான்மதி அம்மான்னு கரெக்டாக பேர் சொல்லி கூப்பிடுறாங்கண்ணா.
ஆ
எல்லாரும் கலைமதின்னு தான் சொல்லுவாங்க, அவங்க கரெக்டாக பான்மதி அம்மான்னு கூப்பிடுறாங்க.
நீ சொல்லியிருக்கிற நிறைய வீடியோல
எப்படின்னா அவங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னு நான் அப்புறம் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
நிறைய பேர் என் பேர் கலைமதின்னு நினச்சிக்கிறாங்க.
வாங்க நண்பர்களே, நான் பாருங்க வந்து ஸ்கூல் முடிச்சு வந்துங்க நாலு மணிக்கு ஆடு மேய்ச்சிட்டு வந்து சாமிக்கு போய் ம பக்கத்தில் மாரியம்மன் கோயிலுக்கு தேம் போட்டு வந்து செம்ம டயர்டுங்க. இங்கே டீ குடிக்கலான்னு வந்தால் ஆராதனா ஆராதனா ஞாபகம் வந்துருச்சுங்க எனக்கு.
இப்பதான் டூ இப்பதான்
டீ எடுத்து வச்சோம்னாவே ஆயா டீ ஆயா டீ அப்படின்ட்டு வந்து கிட்ட உட்காந்துக்குமா.
முதல் ஆளா வரு.
எனக்கு ஆராதனா ஞாபகம் வந்துருச்சுங்க. குழந்தைய பார்த்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுங்க நண்பர்களே. எனக்கு டைம் இருந்தால் கூட வண்டி எடுத்துகிட்டு ஓடி பார்த்துட்டு வந்துடுவேனுங்க. எனக்கு டைமும் இல்லைங்க. என்ன பண்ணுறது, குழந்தைய பார்க்கலான்னா டைமும் இல்லை. அதுவும் போய் கூட்டிகிட்டு வரேன்னு பாப்பா சொல்லிச்சு, அதுவும் போய் கூட்டிகிட்டு வரமாட்டேங்குது.
எங்க அம்மா பாருங்க சென்னை போயிட்டு இப்பதான் வந்தாங்க. நீ நாளைக்கு
நாளைக்குங்க நண்பர்களே மருதமலைங்க மருதமலைங்க.
மருதமலையாம
நான் மருதமலை இன்னும் போனதில்லைங்க.
மருதமலை மாமணியே முருகையா. ம் சுகாசு லீவா இருந்தா அனுப்பிவிடலான்னு சுகாசுக்கு நாளைக்குன்னு பார்த்து எக்ஸாம். சரி சென்னை தான் போக முடியல, இங்கேயாவது போயிட்டு வரட்டுன்னு நினைச்சேன். எக்ஸாம் இல்லைன்னா கண்டிப்பா லீவாவது ஓட சொல்லி இப்போ எக்ஸாமும் போச்சு. சரி நீ போயிட்டு வா.
ம் சரி.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நாராயணா குட்டி நீங்க யாருமே கேட்கல வீடியோவில். வீடியோ முதல்லலாம் ஏன் வீடியோ போடலின்னு கேட்பீங்க, இப்போ அதுவும் கேட்கறது இல்லை.
கேட்கலையா?
இல்லையா? சுகாசோட அருமை பார்த்துக்குங்க.
இதுவே தெற்காசி தெற்காசி வடக்காசின்ட்டு இதுவே. ம்.
அக்காசி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, டீ குடிக்கலாம்.
மனசே சரியில்லை, அதனால வீடியோவே போடுறதே இல்லை. மூணு நாலு நாள் ஆகிப்போச்சு.
ஆமாங்க நண்பர்களே,
நீங்களும் கேட்கறது இல்லை, அவ்வளோ வெறுத்துட்டீங்களா என்னன்னு தெரியல. முதல்ல வீடியோ போடலன்னு அக்கா ஏன் போடல ஏன் போடல. ஆனால் ஒரு சில நல்ல உள்ளவங்க கேட்குறீங்களேன்னு சொல்ல.
எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப இதாக தான் இருக்குதுங்க நண்பர்களே. என்ன போய் போய் வீடியோ போட்டு என்னத்த பண்ண போகிறேன் நாம.
ம் ம் அதுவும் தெரியல. ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
அதில் விட நண்பர்கள் சொன்ன மாதிரி போய் ஜோசியத்தை பார்த்துட்டு வந்து அது இதுன்னு சொல்லி எனக்கு அது வேற ஒரு பக்கம் குழப்பிட்டே இருக்குது. கம்மு நான் பாட்டு ஃப்ரீயாக இருந்தேன். அதை போய் கேட்டு வந்து ப பிள்ளை சொன்னதுலேருந்து நேற்று பிடிச்சி அழுகையே வருதுங்க.